அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு விஜய் டிவியின் புகழான மதுரை முத்து பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு லைவ் வீடியோ பேசியிருக்காரு. இந்த ஒரு லைவ் வீடியோ தான் தற்போது அனைவராலுமே பேசப்படக்கூடிய விஷயமாக மாறி இருக்கு. சமீபத்தில் விஜய் டிவியுடைய கலக்கப்போவது யாரு சீசன் 10க்கு சீமான் அவர்கள் சிறப்பு விருந்தினராக போயிருந்தார். இந்த ஷோவோட ஃபைனல்ஸ்ல தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினராக தற்போது போயிருக்காரு. ஏற்கனவே விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் பல நிகழ்ச்சிகளுக்கு சீமான் பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினராக போயிருக்காரு. இப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சி எதனால சிறப்பானதாக மாறி இருக்கு அப்படின்னா, எல்லா நிகழ்ச்சிகள்லையுமே சீமான் சிறப்பு விருந்தினராக வந்துட்டு அந்த ஷோவை பார்த்துட்டு அந்த ஷோவில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் அதற்கு பிறகு அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவாக தான் பேசிட்டு போயிருக்காரு. ஆனால் இந்த முறை தான் பார்த்தீங்கன்னா அந்த ஷோவில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸான மதுரை முத்து, அறந்தாங்கி நிஷா அப்படின்னு அனைவருமே அந்த ஸ்டேஜுக்கே வந்து சீமானுடைய அரசியல் பேச்சை கேட்பதற்காகவும் அதற்கு பிறகு சீமானோட இணைந்து நிற்கணும் அப்படின்றதுக்காக தனிப்பட்ட முறையில் நிறைய விஷயங்களை பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்றது கேபிஓட ஃபைனல்ஸா அல்லது சீமானுக்கென உருவாக்கப்பட்ட ஒரு தனியான நிகழ்ச்சியா அப்படின்னு அனைவருமே யோசிக்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைந்திருந்துச்சு. ஏன்னா அவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னா சீமானுடைய பேச்சை ரசித்து அந்த கூட்டமே கேட்டுட்டு இருந்தாங்க. இதுலயும் மதுரை முத்து சீமானவருடைய பேச்சை கேட்டு தோல்விக்கு என்று இவ்வளவு அழகான ஒரு எடுத்துக்காட்டை யாருமே இதற்கு கொடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்னும், அண்ணனுடைய பேச்சை கேட்டு அவருக்கு ரசிகனாக மாறாத ஒருத்தர் கூட தமிழ்நாட்டே கிடையாது அப்படின்னும், இப்போ வரைக்கும் அண்ணன் ஒரு வீடியோ பேசினாரு அப்படின்னா அந்த முழு வீடியோவை நான் பார்த்த பிறகுதான் வேற வேலையே பார்க்க ஆரம்பிப்பேன் அப்படின்னும், இந்த 2026 தேர்தலையாவது தமிழ்நாட்டு மக்கள் உண்மையை உணர்ந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாக்களிச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல தமிழ்நாடு உருவாக்க முடியும் அப்படின்னு விஜய் டிவியுடைய ஃபைனல்ஸ் நிகழ்ச்சியிலேயே பார்த்தீங்கன்னா மதுரை முத்துன்னு மட்டும் இல்லாமல் அங்கிருந்த அனைவருமே சீமானை ரொம்பவே பெருமையாகவும் பேசிட்டு இருந்தாங்க. வரப்போற 26 தேர்தலில் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு அதிக அளவில் கை கொடுக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கலக்கப்போவது யார் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டல்லாக போயிட்டு இருந்த நிலையில டிஆர்பிலையும் ரொம்ப பின்தங்கி தான் இருந்துச்சு அப்படின்னு விஜய் டிவியுடைய கருத்து கணிப்பு தகவலே சொல்லுது. இப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் வந்திருந்த அந்த ஃபைனல்ஸ் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் நம்பர் 1 எடுத்து பிடிச்சதும் சீமான் பேசிய அந்த 5 நிமிட காணொலி யூடியூப்ல நம்பர் 1 ட்ரெண்டிங்கும் பிடிச்சிருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.